மெசேஜுக்கெலாம் வராது, அது வேறு மெசேஜ் வரும்.
இங்க பாருடா.
என்னடா ஐயா டச்சு வேலை செல், நாலு தட்டு தட்டி விளையாடு, அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். இவ்வளோ வேகமாகவே தட்டுவியா? காய்ஸ், திருட்டு பையனோட திருப்பூர் இது.
எனக்கும் இந்த பிளாக் கலர் கொடுத்தாங்கல்ல.
ஆளை பார்த்தீங்கன்னா நல்லா கட்டை எறும்பு கை கால் முளைச்ச மாதிரி இருக்கிறான். நல்ல வேலை ஊந்தி செத்து போயிருப்பான். சுற்றி சுற்றி பள்ளம் நோண்டி வச்சுக்கிறான். என்னன்னு தெரியல. வாங்க வேனில் போய் ஏறுவோம். ஐயோ, எப்படியும் நம்ம செத்துருவோன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. எங்கடா போனோம் ஃபஸ்ட்டு? தனியாக வந்து இப்போ நம்ம வந்து நிறையா திருட போகிறோம். இந்த பையனோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா திருடுறது, திருடுறது, திருடுறது. ஐயோ, நான் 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 அந்த வண்டி மேலே நான் ஏற்றிக்கிறேண்ணா. செத்த நேரம் இருண்ணா. அவ்வளோதாண்ணா. அண்ணா இன்னொரு வண்டி, இன்னொரு வண்டி. ஆ போடா. வண்டிக்கு வந்துருச்சு. மிஷின் ஃபெயில்டாக மட்டும் ஆயிடவே கூடாது.
அடங்கொய்யால, நீ என்னை அடிக்கிறது பெருசு இல்லை, பார்த்து அடிக்கணும். காரை விட்டு ஏற்றியே கொண்டுருவான் பார்க்குதாங்க. இந்த ஹெல்த்தோட போய் நான் முடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். இருந்தாலும் நம்மளால முடிஞ்சதை ட்ரை பண்ணி பார்ப்போம். அதாவது இந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் கூட இதெல்லாம் எடுக்கவே கூடாது. இருந்தாலும் நம்ம எடுத்துருக்குறோம். அங்கே ஒருத்தங்கிறான்ல, அவனோட நண்பன் ஒருத்தன் அங்கேருந்து வருவான். ஐயோ கோபாலு, ஒரே அடியிலேயே கொண்டுட்டியாடா, எதிர்பார்க்கவே இல்லையாடா. ஹெல்த் இல்லைன்ற விஷயந்தான் நமக்கே தெரியுமே. அங்கே பஸ்லேருந்து போவோம். போன தடவை இந்த வண்டிக்கு இந்த தடவை இந்த வண்டிக்கும் நிறையாவே வித்தியாசம் இருக்குது. வேனுக்குள்ளே வரணுமா? ஹே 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 ஹே, யாரை பார்த்துடா என்னடா சொன்ன? ஹாய் கைஸ், பார்த்துட்டு இருக்கிறவங்க ஒரு லைக் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சோண்டு நல்லாயிருக்கும். அதுக்காகவாது கொஞ்சம் ட்ரை பண்ணி ஏதாவது போட்டு விடுங்க. அதான் கேட்குறேன். பொண்ணான கையால் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சோண்டு அமுக்கி அந்த பெல்லையும்
கிருபா என்கிட்ட வந்து மிஷின் கன் எடுத்துட்டாங்களா?
அப்போ போ.
ஆ? டேய் கிருபா சொல்றா.
ஐ, என்னதுடா?
என்கிட்ட வந்து அதை எடுத்துக்கிட்டாங்களா?
எது
அந்த நீ ஒன்று எடுத்து கொடுத்தில அதை.
எது அந்த இது ரம்பம்மா?
ஆ.
அதே இடத்துல போய் தேடு.
எங்க இருக்கு?
அது ஒன்றே ஒன்று தான் கிடைக்குமே கேமில்,
ஆ.
அவ்வளோதான். அது போலீஸ்காரங்கிட்ட வம்பிழுத்து நம்மளை புதைச்சிருவான். முடிஞ்ச அளவு அவனை வந்து நம்ம தவிர்க்கிறது நமக்கு நல்லது. எந்த அளவுக்குன்னா அது அந்த அளவுக்கு தான். ஆஹா, தலைவா ஒரே ஒரு ஆள் பார்க்குறியே, ஒரே ஒரு லைக் போடு, ஏதாவது ஒரு கமெண்ட் பண்ணலாம்ல. Hello hello, bye bye bye. ஆட சாடா, அவன் பாரு, உன் நண்பன் ஒருத்தன் ஓடியாருவானே, அவனை அங்கே இருக்கிறப்பே போடுறது தான் இந்த சிஜேவோட பழக்கம்.
எப்படி இருக்கு?
இருங்கய்யா, கொஞ்சம் வேகமாக வரேன். கொஞ்சம் சீக்கிரமா. ஐயா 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 ஐயா, செத்த நேரங்கய்யா. செட்டா செத்த நேரம் வேலையை மட்டும் பார்த்துக்கடா, வந்துடுறேன்டா. ஐயோ செத்துருவான் போலயே. நம்மளும் கொஞ்சோண்டு இறங்கி போய் அவனுக்கு வேலையை பார்க்கணும். அட இர்றா வரேன்டா, செத்துறாதடா.
என்னைக்கு வர சொன்னாங்க?
ஆ வண்டி வாங்கவா?
என்னைக்கு வர சொன்னாங்க?
அது என்ன சொல்லியா?
ஏ தம்பி வாடா, இந்த துணி கொடுத்து வந்துடலாம், எங்கன்னு கேட்காதவா.
வண்டி இல்லாம எப்படி வரத்து?
ஒன்னு யாரா கூட்டாங்க?
என்ன? எதுக்கு?
ஆனா நான் வண்டியை மட்டும் கொஞ்சம்.
நான் வர வரைக்கும் பார்த்தேன்.
சே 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 சே. ஒரு வழியாக ஒரு நிமிஷம் இருங்க காய்ஸ், நம்ம நெட்டை ஆன் பண்ணிக்கலாம்.
என்னடா? ஏய் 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 ஏய், இவனெல்லாம் நம்மளை போட்டு தள்ளுறதுக்குள்ள வந்து குறியா இருக்கிறானோ கைஸ். ஏ ஏ கோபாலு வரம்போ, நம்ம வண்டி அவனை போட்டு தள்ளலான்ட்டு ஒரு பிளானில் தான் இருக்கிறானவ. போடுறான்ல. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ இந்த மாதிரி வண்டியோட ஒரு நிழலில் போகிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கான சேஃப்டி அதிகமாயிரும். உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். ஏ ஏ ஏ என்னடா?
ஏய்.
ஐயோ வண்டி வெடிச்சிரும் போலயே. அண்ணா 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 அண்ணா, வண்டி மட்டும் எந்திரிக்க விடுங்கண்ணா. செத்த நேரம்ண்ணா. அண்ணா அண்ணா வெடிச்சிடாதண்ணா. ஐயோ வண்டியோட 2 டயரையும் போக வச்சிட்டீங்களாடா டேய். ஏய் இதை வச்சுக்கிட்டு நான் எப்படிடா போவேன்? மனசாட்சி இல்லாதவங்களா. ஐயையோ. ஆ ஆ ஆ எவ்வளோக்கு எவ்வளோ பொறுமையாக முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ பொறுமையாக கேஸே வாங்காமல் போனோம். இல்லைன்னா அப்புறம் நம்மளே கேஸுக்காரங்களாம் ஆக்கிடுவானுங்க. என்னடா டயர் கழட்டிட்டு போயிரும் பாக்குறாடி. ஏன்னா ஏன்னா ஆ சும்மா தாம்மா இருக்கிறேன். ஏம்மா இதா ஃபோன் பண்ணுறேன்.
ஆ இரு, வந்து அப்பாவுக்கு ஃபோன் பண்ண. வேலி விட்டு வேட கல்யாணத்தை வந்து யார் உனக்கு அனுப்பிச்சி விட்டது நேற்று?